திரைப்பட பாடல்கள் சீர்படுத்துகின்றனவா இல்ல சீர்குலைக்கின்றனவா என்ற தலைப்பில், சீர்படுத்துகின்றேன் என்ற தலைப்பில் பேச விரும்புகின்றேன். நிறைய பேர் வந்தாங்க. இதற்கு முன்னாடி பேசிய ஐயா சொன்னாரு, இவர்களெல்லாம் திரைப்பட பாடல்களை ஆய்வு நோக்கில் பார்த்தார்களா என்று. கண்டிப்பாக இவர்களுடைய ஆய்வு ஒரு முனைவர் பட்டத்தையே பெறலாம். அந்த அளவிற்கு அவர்கள் ஒவ்வொரு பாடலாக பாடல் வரிகளுக்குள்ளார சென்று அதனுடைய கருத்து என்ன, ஆழம் என்ன, எல்லாத்தையும் அளந்து விட்டு வந்துதான் அவர்கள் இந்த உரையை ஆற்றியிருக்கிறார்கள். அதற்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனா நல்ல பாடல்களும் இருக்கின்றன, அதை ஏன் அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம் அம்மா. எல்லோருமே ஒரு பாடலை சொன்னாங்க, கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமான்ட்ட. ஏன்னா திரைப்படத்துல திருமண பாடல்கள் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. இவர்கள் கண்ணுக்கு எல்லோருக்குமே அந்த ஒரு பாடல் தான் தென்பட்டது போல இருக்கிறது. ஏன் அழகான ஒரு பாடல் இருக்கிறதே, திருமண மலர்களை தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினம் ஒரு கனியை தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே, மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய் மரமே, நதியும் கரையும் அருகே, நானும் அவனும் அருகே, பிறந்த இடம் புகுந்த இடம் வேறு இல்லை, ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரம் இல்லை. இது போன்ற இன்னும் அதிகமான திரைப்பட பாடல்கள், திருமண பாடல்கள் திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனா எல்லோருமே அந்த கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, அந்த ஒரு பாடலைத்தான் மேற்கோள் காட்டினார்கள். இது வருந்தத்தக்க விஷயம். அது மட்டும் இல்லாம சிறுவர்கள் விளையாடி மகிழ்கின்ற ஒரு பாடல் இருக்கின்றது, அழகான பாடல். நா. முத்துக்குமார் அவர்கள், அவருக்கு ஆண்டவன் அவரை விரைவாக அழைத்து கொண்டார். அவர் அந்த வெயிலோடு விளையாடி என்று ஒரு அழகான பாடல். பிள்ளைகள் நாமளே அந்த பழைய காலத்துக்கு போயிட்டு இருப்போம், அப்படிப்பட்ட ஒரு பாடல். ஒரு இரண்டு வரிகள். வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே, நண்டூரோ நரியூரோ கருவேலங்காட்டோரோ தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோம். இந்த பாடலை, இந்த படத்தை பார்த்தவர்கள் அத்துணை பேருமே, அவர்கள் அனைவருமே பார்த்தீர்கள் என்றால் அவரவர்களுடைய காலத்திற்கு பின்னர் சென்றிருப்பார்கள். அது மட்டும் இல்லாம நம்பிக்கை பத்தி எல்லாருமே சொன்னாங்க. இந்த காலத்துல நம்பிக்கை ஆட்டோகிராஃப்ல வந்த ஒரு திரைப்பட பாடல் தான், எல்லோருமே அதனை மேற்கோள் காட்டினார்கள். அது போன்ற நம்பிக்கை ஊட்டக்கூடிய பாடல்கள் பல இருக்கின்றன. அகரம் படத்துல பாலசுப்ரமணியனுடைய இயக்கத்தில் அவரே எழுதி இசையமைத்த பாடல் தான் அகரம் திரைப்படத்தில். அதுல ரொம்ப அழகான பாட்டு, அகரம் இப்போ சிகரம் ஆச்சி, தகரம் இப்போ தங்கம் ஆச்சி, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு, சங்கீதமே சந்நிதி சந்தோஷம் சொல்லும் சங்கதி. அன்புக்கு உருவம் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, ஊரோடு முடிவும் இல்லை, வாழ்வோடு விடையும் இல்லை. இன்றென்பது உண்மையே, நம்பிக்கை உங்கள் கையிலே. அருமையான பாடல். நம்பிக்கை ஊட்டக்கூடிய திரைப்பட பாடல்கள் எத்துணை இருக்கின்றன நடுவர்களே. அது மட்டுமா, கூட்டு குடும்பத்தை பற்றி அழகாக ஒரு பாடல். ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறதே, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா கூடுதே, எங்கள் நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே. அதுபோல தாய் அன்பை தந்தை அன்பை வெளிப்படுத்தக்கூடிய எத்துணை பாடல்கள் திரைப்பட பாடல்கள் இருக்கின்றன. அஜித்துடைய விஸ்வாசம் ஒரு படத்துல அந்த பாட்டு அழகான பாட்டு. தந்தையை பெற்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் இந்த பாடலை கேட்கும் போது மிக அருமையாக ரசிப்பார்கள். கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா, நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா. எவ்வளவு அருமையான பாடல் நடுவர்களே. பழைய பாடல்களாகட்டும் புதிய பாடல்களாகட்டும் நிரம்ப சமுதாயத்திற்கு நல்ல கருத்துக்களை தான் கூறுகின்றன. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக அம்மா அவர்கள் நடுவர் அம்மா சொன்ன மாதிரி பிழைப்பிற்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் ஏதோ ஒரு பாடலை வேண்டி ஒரு எல்லா படத்துல பாத்தீங்கன்னா 7 பாடல் என்றால் 7 பாடலிலுமே ஆபாசம் இருக்காது, 7 பாடலுமே கருத்தில்லாத பாடல்கள் இருக்காது. ஏதோ ஒன்று இரண்டு தான் மக்கள் விரும்புகிறார்கள் என்ற காரணத்திற்காக நமக்கு எது நல்லது அதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர எல்லா பாடல்களையுமே சீர்குலைக்கிறது என்ற தலைப்பில் கண்ணோட்டத்தில் நாம் பார்க்க கூடாது என்ற கருத்தை நான் இங்கு முன்வைக்கிறேன். பழைய காலத்துல காதல் பாடல்கள், காதல் தத்துவத்தை சொல்ற பாடல் எவ்வளவு அருமையா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு கேட்டா கூட அந்த பாடலை நாம ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல. எவ்வளவு அருமையான பாடல் நடுவர் அவர்களே. இது மட்டும் இல்ல, இறைவனிடம் கேட்கும் போது நாம இறைவனை எங்கெங்கேயோ தேடி போறோம். நம் உள்ளத்துக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான், அதை நாம் அறிந்து கொள்ளாமல் வெளியில் எங்கெங்கோ தேடி அலைகிறோம் என்பதை ஒரு அழகான ஒரு திரைப்பட பாடல், பழம் திரைப்பட பாடல் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. இது மட்டுமா, வாழ்க்கை தத்துவம். ஒரு கணவனும் மனைவியும் இந்த காலத்துல கூட இன்னைக்கு நாங்க வந்து தொலைக்காட்சி பெட்டியில பார்க்கும்போது என்னுடைய கணவருக்கு தமிழ் தெரியாது, இருந்தாலும் அந்த பாடலை பார்க்கும்போது அதில் என்ன கருத்து இருக்கிறது என்பதை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். உண்மையாகவே அந்த பாடல் அந்த காலத்திற்கு மட்டுமல்ல, எல்லா காலத்திற்கும் கணவன் மனைவியானவர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்தை நமக்கு உணர்த்தி இருக்கிறது நடுவர் அவர்களே. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மதிக்கும். மதியாதா தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள பெரியோர்க்கு அவை சொன்னது. எவ்வளவு அருமையான பாடல் நடுவர்களே. அது மட்டுமா, அண்ணன் தங்கையுடைய உறவை, ஒரு தமிழர்களுடைய வீரத்தை போற்றக்கூடிய வீர பரம்பரையை சார்ந்தவர்கள். அந்த தமிழ் சமூகமானது வீரம் நிறைந்த சமூகம் என்பதை அழகாக ஒரு பழைய திரும்படு பாடல், எல்லோருக்குமே தெரிந்த பாடல் தான். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. கனக விசையரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகன், இமய வரம்பினில் மீன் கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. நம்முடைய மூவேந்தர்களுடைய சிறப்பை உணர்த்தக்கூடிய பாடல்களை ஏற்றவில்லையா? அந்த பாடல்கள் எல்லாம் எல்லா காலத்திற்கும் நமக்கு எப்படி நம் சமூகம் வாழ்ந்தது என்றதுக்கு ஒரு உதாரணம் இல்லையா நடுவர் அவர்களே? தமிழ்நாட்டினுடைய அந்த தாய் நாட்டினுடைய பெருமையை தரணி எங்கும் போற்றி பாடக்கூடிய மற்றொரு பாடல் கண்ணதாசனுடையது. இது நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. உண்மையாகவே ரொம்ப அருமையான பாடல் நடுவர் அவர்களே. கரை ஏறி மீன் விளையாடும் காவிரி நாடு, எங்கள் உறையூரின் காவலனே நீ வாடிய நீடு. கொடியேறி புலி விளையாட, குன்றேறி புகழ் விளையாட, மடியேறி மடலரையாகும் மன்னவன் வாழ்க, பொன்னை வரையாமல் வாரி வழங்கும் தென்னவன் வாழ்க என்று வாரி வழங்கிய வள்ளல்களை போற்றி வாழ்த்திய பாடல் அல்லவா? இதெல்லாம் நல்ல பாடல்கள் அல்லவா? இது போல எத்தனையோ பாடல்கள், திரைப்பட பாடல்கள், அருமையான பாடல்கள் எல்லாம் தமிழ் திரைப்படத்தில் இருக்கின்றன. ஏன் பெண்மையை போற்றுகின்ற ஒரு பாடல், அந்த படத்தை பார்த்தாலோ அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடலை பார்த்தாலோ எல்லாருடைய பெண்களுடைய கண்களிலையும் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய கருத்தம்மாவுடைய திரைப்பட பாடல் ரெண்டு வரி நடுவர் அவர்களே. போராலே பொன்னுத்தாயி பொல பொலவென்று கண்ணீர் தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, மால் பேச்சும் மாட்ட விட்டு, பஞ்சாரத்து கோழிய விட்டு, போராலே பொட்ட புள்ள ஊற விட்டு, சாமந்தி பூவா ஊமத்த பூவா கருத்தம்மா எந்த பூவம்மா, இது போன்ற எத்தனை பாடல்கள். அண்ணன் தம்பி உறவு, அண்ணன் அதாவது பாச பிணைப்புகளை கூறுகின்ற உறவு, நம்பிக்கை ஊட்டக்கூடிய உறவு பாடல்கள் என்று நிரம்ப பாடல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்துணை பாடல்கள் திரை ஒரு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே ஒரு பாடல் நம்ம கேட்டோம்னா அந்த அந்த சூழ்நிலையில நமக்கு அது வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. நம்மோடு பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா பிறப்பில் ஆரம்பித்து இறப்பில் முடிகிறது. அப்ப ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாம் பாடல்களோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பாடல்களில் நமக்கு தேவையான பாடல்களை நாம் எடுத்துக்கொண்டு மற்றதை கலைந்து விட்டு வாழ்வோம் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி அம்மா.
நன்றி நன்றி அம்மா. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசுனீங்க. நிறைய பாடல்கள், நிறைய நிறைய புது புது பாடல்கள், புது புது பாடல்கள்னால் நிறைய பேர் சொல்லாத பாடல்களெல்லாம் நீங்கள் தேர்வு செஞ்சு பாடினீங்க. மிக்க மகிழ்ச்சி அம்மா. உங்களுடைய இந்த உரை வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடுவர் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா. பாரதி அம்மா வந்து இறுதி பேச்சாளராக வந்து ரொம்ப சிறப்பாக பேசியிருக்காங்க. அவங்களுடைய உரை எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
புதுமை பெண்களடி பூமிக்கு கண்களடி பாரதி சொன்னானே, தமிழ் பாரதி சொன்னானே. அப்படி பாரதியாரோட பேரை வைத்த நீங்கள் அம்மா, உங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கமும் நன்றியும் பாராட்டுகளும்மா.
வணக்கம்.
வாழ்த்துக்கள். அருமையா பண்ணீங்க, விடவே மாட்டேன். நான் வந்து பட்டிமன்றத்துல பேசிட்டு ஆவேன்னு சொல்லிட்டு பல்வேறு இடையூறுகளுக்கு இடையே வந்து கரெக்டா தீர்ப்பு வழங்குற நேரத்துக்கு வந்துட்டீங்க. ரொம்ப மகிழ்வா இருந்தது. அதுதான் ஒரு குழுமத்துல நம்ம வந்துட்டோம்னா நம்ம இறுதியா நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதுக்கே உங்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம். அருமையா பாரதி அம்மா, அருமையா வெயிலோடு விளையாடு அப்படின்ட்டு அந்த நாவண்ணா முத்துக்குமார் ஐயாவோட பாடலை கொண்டு வந்தீங்க. அந்த பாட்டுலாம் நம்மளை வந்து கடந்த காலத்துக்கு நம்மளை கொண்டு போய் நிப்பாட்டி எப்படி இருக்கும் அந்த பாட்டு, அந்த சீனு, அதே போல நாம விளையாண்டது பண்ணது எல்லாமே அதுல வந்து வரும்.
கொண்டு போய்
வரும்போது அது ரொம்ப ஒரு பொற்காலமாக நாம எல்லாருமே உணர்வோம். உங்களை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது, நாங்கெல்லாம் இதெல்லாம் அனுபவிச்சோம். இப்படி எல்லாம்
அம்மா இல்லம்மா, எனக்கும் கிட்டத்தட்ட 45 ஆகின்றதுமா.
45 தானே, சின்ன வயசுதான், பெருசுலாம் இல்ல.
இப்படி நிறைய கருத்துக்களை நீங்க சொன்னீங்க. நம்மை வந்து அந்த பழைய காலத்துக்கே இட்டு செல்லக்கூடியது. அதுக்கடுத்து பரமச சிவன் கழுத்தில் இருந்து பாம்புக்கு அவங்க அதாவது இருக்கிற இடத்துல இருந்தா எல்லாம் சிறப்பு தான் அப்படிங்கிற ஒரு தத்துவமான ஒரு பாடல், நம்பிக்கை ஊட்டக்கூடிய பாடல்கள், வீரத்தை எடுத்தாண்ட அந்த அச்சம் என்பது மடமைய அந்த அது ரொம்ப அருமையான பாடல், அந்த பாட்டு. அதுக்கடுத்து தாய் நாட்டின் பெருமை. இன்னைக்கு வந்து நம்ம தாய் நாட்டுல இருக்கோம். நம்ம தாய்மொழி பற்று, தாய் நாட்டு பற்று ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அத வந்து அருமையா அந்த பாடல் சொன்னீங்க.
கண்டிப்பா.
அதுக்கடுத்து பெண்மையை போற்றக்கூடிய பாடல்கள், தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய பாடல்கள், அண்ணன் தம்பி, இந்த மாதிரி ஏராளமான பாடல் தெரிவு ரொம்ப அருமையா இருந்துச்சு உங்களுடைய கருத்து. அது மாதிரி இவ்வளவு அருமையான பாடல்கள்லாம் இருக்கும்போது எல்லாரும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதங்கத்தை நீங்க வெளிப்படுத்துனீங்க. ரொம்ப சிறப்பம்மா. உங்களுடைய பாடல் தெரிவா இருக்கட்டும், உங்களுடைய உரை வீச்சா இருக்கட்டும், எல்லாமே அருமையா இருந்துச்சு. உங்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.